மன்னார்ல என்ன நடக்குது? இந்த கேள்வியை கேட்டோடனே வந்து நிறைய பேர் என்ன சம்பவம் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கீங்க. அண்மையில் வந்து ஒரு குழந்தையை பிரசவித்திருக்கக்கூடிய நிலையில வந்து இளம் தாயொருவருடைய மரணம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அது பெரிய சிக்கல்களை தோற்றுவித்தது. அதை கேட்க போயிடக்கூடிய ஆட்கள், அது தொடர்பிலான பிரச்சனைகள்னு சொல்லி பெரிய ஒரு சம்பவமாகவே அது நடந்து முடிந்திருந்தது. அது தொடர்ந்து நடக்குதா அப்படின்ற கேள்விதான் இப்போ எல்லார் மத்தியிலும் எழக்கூடியதாக இருக்கும். ஏன் இந்த விஷயத்தை சொல்லணும்னு சொன்னால், நேற்று மாலை பொழுதுல இன்னும் ஒரு மரணம், குழந்தையை பிரசவிப்பதற்காக சென்றக்கூடிய 28 வயதான இளம் பெண் ஒருவர், அவரும் அவருடைய சிசுவும் மரணம் அடைந்திருக்கக்கூடிய அந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அது தொடர்பில் வந்து மருத்துவ தவறுகள் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லி அவர்களுடைய குடும்பத்தினர் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். அது மாத்திரமல்ல விடயம், அது வந்து அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சில உடல் மூச்சு திணறல் இப்படியான விஷயங்கள் நடந்ததுக்கு பிறகு வந்து சத்திர சிகிச்சை மூலமாக குழந்தை எடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாலும் வந்து இயற்கை முறையில் பிரசவிப்பதற்கு முயற்சிகள் செய்யப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட அந்த முயற்சியெல்லாம் பலனளிக்காமல் அந்த சிசுவும் தாயும் மரணம் அடைந்திருக்கிறார்கள். 28 வயதான இளம் பெண் ஒருவருக்கு தான் இந்த துன்பியல் நிகழ்ந்திருக்கிறது. என்ன நடக்கிறது, மருத்துவத்துறை மீதான நம்பிக்கைகள் எந்த அளவு தூரம் இருக்கிறது என்பது இதன் மூலமாக கேள்வியாக வெளிவரக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறுபட்டவர்கள் தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். நாடு ஒரு மாற்றம் நோக்கி நகர்கிற போது இருக்கக்கூடிய இப்படியான பிரச்சனைகள் தொடர்ந்து அடுத்தடுத்து ஒரே வைத்தியசாலையில் இப்படியான சம்பவம் நடக்கிறதுன்றது மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய நம்பிக்கையை எந்த அளவு தூரம் சிதைக்கப் போகிறது என்பதெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். என்ன சம்பவம் நடைபெற்றிருக்கிறது அப்படி என்பதை இந்த காணொளி பதிவு செய்கிறது.
மன்னார் பொது வைத்தியசாலையிலே மகப்பேற்றுக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையிலே மரணமடைந்திருக்கக்கூடிய தாய் மற்றும் சிசுவினுடைய அந்த சம்பவத்துக்கு நீதி கோரி மன்னார் பொது வைத்தியசாலைக்கு முன்பாக இன்று புதன்கிழமை மாலை 4:30 மணியளவிலே ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இரவு 8 மணியை தாண்டியும் அந்த இடத்திலே தொடர்ந்து கொண்டிருந்தது. தாயினுடைய மரணத்துக்கு நீதி வழங்க வேண்டும், தவறு செய்தவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், வைத்தியசாலை நிர்வாகம் மாற்றப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறுபட்ட கோரிக்கைகளை முன்வைத்து அமைதியான முறையில் இந்த போராட்டம் இடம்பெற்றது. இதன் போது பல்வேறுபட்ட கோஷங்கள் எழுப்பப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக வைத்தியசாலைக்குள்ளே இந்த போராட்டக்காரர்கள் நுழைய முற்பட்ட நிலையிலே கலவரமான சூழல் ஒன்று பதிவு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையிலே முரண்பாடு ஏற்பட்டது. இதன் காரணமாக கலகமடக்கும் போலீசார், விசேட அதிரடிப்படை உள்ளிட்டவர்கள் அந்த இடத்துக்கு வரவழைக்கப்பட்டார்கள். இதை அறிந்து சம்பவத்தின் தொடர்ச்சியாக அந்த இடத்துக்கு வருகை தந்த மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் அவர் தலைமையிலான குழுவினர் இறந்த பெண்ணினுடைய பெற்றோரிடம் கலந்துரையாடிய போதும் சுமூகமான நிலை ஒன்றை ஏற்படுத்த முடியாமல் போயிருந்தது. போராட்டக்காரர்கள் தொடர்ந்தும் கொட்டும் மழைக்கு மத்தியிலும் மன்னார் பொது வைத்தியசாலைக்கு முன்பாக வீதியை மறித்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள்.
இதன் தொடர்ச்சியாக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையிலே வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர், மத்திய சுகாதார அமைச்சினுடைய செயலாளரால் நியமிக்கப்பட்ட விசேட குழுவினுடைய பிரதிநிதிகள் அடங்கலாக உயிரிழந்த பெண்ணின் தாய் மற்றும் உறவினர்கள், சட்டத்தரணிகள், மத தலைவர்களை உள்ளடக்கி விசேட கலந்துரையாடல் ஒன்றும் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடல் சுமார் 2 மணித்தியாலங்களுக்கு மேலாக நீடித்திருந்தது. இந்த கலந்துரையாடலின் போது இந்த பெண் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டது முதல் அவர் உயிரிழக்கும் வரை நிகழ்ந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் குறித்து அவருடைய தாயார் குறித்த குழுவினரிடம் சாட்சியங்களை வழங்கியிருந்தார். இந்த மரணத்துக்கு உரிய தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தது மாத்திரமல்ல, உயிரிழந்த பெண்ணினுடைய உறவினர்கள் மற்றும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எழுத்து மூலம் தங்களுடைய கோரிக்கையை சமர்ப்பிக்குமாறு அந்த குழுவினரிடம் வந்து வேண்டுகோளை முன்வைத்தார்கள். மத்திய சுகாதார அமைச்சினுடைய செயலாளரால் நியமிக்கப்பட்ட குழுவினுடைய 2 விசாரணைகள் இப்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையிலும் மாகாண பணிப்பாளர் தனது விசாரணை குழுவை நியமித்து 3 நாட்களில் அந்த விசாரணையை முடிப்பதாகவும் வாக்குறுதி வழங்கியிருந்தார். இந்த விடயங்கள் கவனத்தில் எடுக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட வைத்தியர்கள் உள்ளடங்கலாக அனைவருக்கும் உரிய நடவடிக்கை எடுப்பதாக மாகாண பணிப்பாளர் எழுத்து மூலம் உத்தரவாதம் ஒன்றையும் வழங்கியிருந்தார். இதன் தொடர்ச்சியாக குறித்த உத்தரவாதத்தை ஏற்றுக்கொண்ட பெண்ணினுடைய தாய் மற்றும் உறவினர்கள் அங்கிருந்து விலகிச் சென்றார்கள். இருந்தாலும் கூட தொடர்ந்து அங்கு பதற்றமான நிலைமை ஒன்று ஏற்பட்டது. தொடர்ந்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டமையாலே மக்களுக்கும் போலீசாருக்கும் இடையிலே தர்க்க நிலைமை பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையிலே போலீசார், விசேட அதிரடிப்படை, கலகமடக்கும் காவல்துறை இணைந்து வைத்தியசாலைக்கு முன்பாக வீதியை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை பலவந்தமாக வெளியேற்றியிருக்கிறார்கள். இதனாலே சில மணி நேரம் மன்னார் வீதியுடனான பிரதான போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருந்தது.
போராடுவோம், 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 போராடுவோம்,
போராடுவோம். வேண்டாம் வேண்டாம் சொல்ல வேண்டும். ஏன் மறைமுகமா அங்கே இருக்கணும்? நாங்க நேரடியாக அதை கேட்கிறோம். அதே மாதிரி நேரடியாக வந்து எங்களுக்கு பதில் சொல்லட்டும். இது 1 இல்லை, 2 இல்லை, 3 இல்லை, 4 இல்லை, தொடர்ந்து இதே பிரச்சனை உண்டு.
பெரிய போராட்டம் செய்வோம். இதுக்கு முடிவு தீர்வில்லாத ஒரு பெரிய போராட்டம் ஒன்று செய்வோம்.
இது முடிவில்லை, இது ஆரம்பம். இது
அதாவது தாதிமார் வந்து உயிரை எடுக்கும் வைத்தியசாலையாக மாறி இருக்குது மன்னார் வைத்தியசாலை.
ஒரு ஆபரேஷன் செய்யணும்னா வெளியில போய் தான் பிளாஸ்டர் வாங்கணும்.
இல்லைன்னா சொப்பர் எடுத்துட்டு ஜனாதிபதி இங்க வர சொல்லு. சொப்பர் எடுத்து ஜனாதிபதி வர சொல்லு. இப்ப
யாருமே நின்றது இல்ல.
நேற்று பொடி கொண்டு போயிட்டாங்க. 11, 11:30 இங்க இருந்து டிரெக்டர் ரிலீஸ் பண்ணி பொடி அனுப்பி விட்டாரு. ஆனா அதுக்குரிய டிக்கெட் வந்து கொடுத்தே விடல. இங்க இருந்து பகல் 11:45 தான் ஒரு ஆம்புலன்ஸை பிடிச்சி அனுப்பி விடுறாங்க. டிக்கெட்டை கொண்டு வந்து இப்பதான் போஸ்ட்மார்ட்டம் 2 மணிக்கு போறாங்க.
ஏன் அந்த கொடிக்கண்ணையும் கொண்டு வர ஆம்புலன்ஸ் அனுப்பியிருக்கலாம் தானே?
2-3 மணி தான் யாழ்ப்பாணத்துல போஸ்ட்மார்ட்டம் செய்ய வலிக்கிறாங்க.
அப்படின்னா
என்ன செய்றீங்க? எங்க கூட நீதி, என்ன கூட செயற்பாடு?
அந்த ஊழலை மறைக்கிறதுக்காகத்தான் இந்த டிக்கெட்டை நீங்க டிலே ஆக இங்க இருந்து அனுப்பப்பட்டிருக்கு.
அப்ப நீங்க உங்களுடைய இவ்வளவு நடக்குது.
அந்த டிக்கெட் இரவோ இல்லாட்டிக்கு விடியம் நேரத்துக்கோ அனுப்பியிருக்கலாம் தானே.
பொய்யான செயற்பாடு. நேற்று நடந்த சகலம் பொய்யான செயற்பாடு.
என்னத்துக்காக உங்களோட ஊழலை போண்டதைக்கு எல்லாம் ஒரு முடிவெடுத்து எழுதி போட்டுதான் நீங்க 11 மணிக்கு அனுப்புறீங்க.
இருந்திருக்கிறார், தகுந்த ஆதாரம் இருக்கு, போட்டாச்செல்லாம் இருக்கு.
சேவை இருக்குது.
நாய்க்கு வைத்தியம் பார்க்கறவன் தான் இருக்கான், மனுஷனுக்கு வைத்தியம் பார்க்கறவன் இல்ல.
பிஓஜி நேற்று அந்த நேரம் வந்து பிரைவேட்ல இருந்திருக்கார், அதுக்குரிய ஆதாரம் இருக்கு, கட்டாயம் கிடைக்கும். பிஓஜி நேற்று பிரைவேட்ல இருந்திருக்கிறார்.
பிரசவ வார்டுக்குள்ள எங்கெங்க நாய் நிக்குது?
அந்த டைம்ல அவர் இல்லாதால அங்க நடந்த பிரச்சனை.
இனி எங்களை
15 வருஷமா 15 வருஷமா 15 வருஷமா ஒரு அட்டெண்டன்ட் யூனியன் இயங்குது. ஏன் இன்னும் திருத்தப்படல? 15 வருஷம் 15 வருஷமா அட்டெண்டன்ட் யூனியன் நடக்குது. ஏன் மாத்துறீங்க இல்ல?
முக்கியமான ஒரு ஆள் வரணும் இங்க.
ஜிஏ வந்து கதைக்கட்டுமே. ஜிஏ எங்களுக்காக ஜிஏ வர வரைக்கும் நாங்க ரோட்டுக்கு
வேண்டும்.
ஐயா பின்னுக்கு போன் எடுங்க.
அக்கா போன் எடுங்க அக்கா. சத்தம் போடாங்க.
சம்பவம் ஒன்று நடந்தது எதிர்பார்க்க இல்லை. இது இந்த ஓ அதான் அந்த இது ஒரு அதான் நான் சொல்றேன்.
இந்தியாவுல இருந்து வந்து என் பிள்ளைய கொலை பண்ணிட்டாங்களே. அப்ப இப்படி நடந்தது இல்லைன்னா என் உசுறு திரும்பி வருமா?
அதான் துக்ககரமான ஒரு நிகழ்வு.
இப்ப துக்கமானது வாயில சொன்னா போதுமா? நேற்று டியூட்டி பார்த்த அத்தனை பேரையும் வாங்க.
அம்மா வெளியே இருந்து கத்திருந்தா ஒவ்வொருத்தரும் உள்ள விடையில
நேற்று நான் கத்துனே 4 மணில இருந்து.
அதான் இல்ல இல்ல நான் சொல்றது கேளுங்க.
இது இப்படி சொல்றது நியாயம் இல்லை.
என் புள்ள சொல்லிருக்கல, நான் சொல்றதை கேளுங்க சார்.
நடைமுறை ஒரு தனியார் வைத்தியசாலையில ஒரு பிரசவம் வந்து தனித்தனி தான் நடக்கிறது சரிதானே?
நீங்க சொல்றதை நான் கேளுங்க சார்.
ஆனா இப்ப
நான் சொல்றதை கேளுங்க. என் புள்ள கத்தி இருக்கு, எனக்கு நோவு தாங்க முடியல, என்ன சிசரி பண்ணுங்கன்னு இதை பண்ணிருக்கலாம். இதை வந்து கேட்டிருக்கலாம்ல. வாசல்ல ஏதை நான் கத்துறேன் சொல்லிருக்கலாம்ல. இவங்க வம்பா அன்னைக்கு
காலையில இருந்து கத்தி இருக்கிறாங்க. 10 வருஷமா பிள்ளை இல்லாம இருந்து இந்தியாவில போய் அவங்க கொண்டு அந்த பிள்ளை குடும்பத்தையே தொலைஞ்சு போட்டிருக்காங்க.
அதான் நான் சொல்றத கேளுங்க. நான் சொல்றத சொல்றேன். நாங்க சொல்றது
பாபு சார் தான் சொன்னது, நார்மல் ஆயிரும் நார்மல் ஆயிரும். நார்மல் ஆகலைல, முடியல.
அதான் இப்ப நான் நீங்கள் 9-10 வருஷமா உங்களுக்கு மகளுக்கு பிள்ளை இல்லாம தான் இப்போ இந்தியாவுக்கு போய் ட்ரீட்மெண்ட் செய்து
ட்ரீட்மெண்ட் அங்க ஒன்றுமே பார்க்க இல்லை சார். அது நார்மலா தங்குனா புள்ள. எந்த ட்ரீட்மெண்ட்டும் நாங்க பார்க்க இல்ல.
அதான் அதான் சரி சொல்லுங்க. அப்படி வந்து பிறகு இங்க நெடுகான ஹாஸ்பிட்டல்ல வந்து அடிக்கடி இல்ல இல்ல நான் சொல்றதை கேளுங்க.
எந்த ட்ரீட்மெண்ட்டும் நாங்க பார்க்க இல்ல. இப்படி ஒரு புரளிய கிளப்பிட்டு இருக்கிறீங்க ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு.
அதெல்லாம் கிடையாது.
அடிக்கடி இந்த கிளினிக்கு மாறீங்க நானு. பட் அதே போல டாக்டர் விஓ டாக்டர்கிட்ட நெடுகான காட்டி கொண்டு இருக்கீங்க.
பாபு வியோஜி தான் காட்டினவங்க, கொப்பியும் இருக்கு. அவர்கிட்ட தான் தனியா வியோஜில காட்டி வந்தவங்க.
சும்மா புரளிய கிளப்புறாங்க ட்ரீட்மெண்ட் பார்த்தேன்.
பட் அவரும் அடிக்கடி பார்த்து அன்றைக்கு நீங்கள் நேற்று இப்போ திங்கட்கிழமை 8:30 மணிக்கு வந்துட்டீங்க. என்ன 8:30க்கெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் இந்த இதுகளெல்லாம் பார்த்து முதல் வெளி ஓபிடி டாக்டர் பார்த்துருந்தார். அப்புறம் உள்ளுக்கு எல்லாம் வந்து பார்த்து உள்ளுக்கு போட்டு விட்டாச்சு. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் டாக்டர் ஒரு இதை பார்த்து கொண்டு இருந்தார். அப்புறம் பின்னேரம் 3 மணி அந்த ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள்ல வந்து பார்த்து கொண்டான் இருந்தவ.
நான் சொன்னேன்
இதுல மெயின் பிரச்சனை வியோஜி டாக்டர் பாபு பெரிய நோயாளி.
தாயை வரக்கூடாதா?
அவருக்கு ஏசியில ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்.
ஒரு பெத்த தாயை
அவருக்கு அடிக்கடி சுகர் கூடிருமா. அவர் ஒரு நோயாளி இருந்தும் இன்னொரு நோயாளி வருது இப்ப
சொல்றியா?
அதாவது விஞ்ஞான ரீதியா நிரூபிக்க முன்றிருக்க தெரியும். இது வந்து ஒரு கொலை. அவங்க கவனத்தில் ஏற்பட்ட கொலை கொலை கொலை. அதை வந்து நிர்வாகம் பொறுப்பேற்று இந்த கொலைக்கு நாங்க தான் பொறுப்பேற்று சம்பந்தப்பட்ட வியோஜன தாதிமார்கள் உடனடியாக போலீசார் கைது செய்யணும்.
கைது செய்யப்படும்.
இந்த கவனத்துக்கு நான் தான் பொறுப்பு அவங்க பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும்.
கண்ணுக்கு முன்னால் கண்ணுக்கு முன்னால இல்லைன்னு கதை வேணாம். இப்ப போடணும்.
அவ்வளவுதான்.
அதை விட நாங்கள் கேட்க முடியாது.
அதை நீங்க சொல்ல
கலக்கப்படும். அது ஒரு தரம் அது கலக்கப்படணும். அவங்க எங்களை மதிக்கல, மதிக்கல.
உங்க வீட்டுல இப்படி நடந்தா இப்படி பாப்பீங்களா?
அவங்க கலைக்கப்படும் உடனடியா. சிறுவழிய சங்கம் ஒன்று இருக்கக்கூடாது.
உங்க வீட்டுல ஒரு சம்பவம் நடந்தா இப்படி இருப்பீங்களா?
புதிய நிர்வாகம் பெறணும். அம்மா வந்து
இப்படி போராடிட்டாங்களே.
நாங்க மூன்றாவது பாதிக்கப்பட்ட தாய்மார பாருங்க.
நேற்று காலை 8 மணியளவில் இந்த வனிதா என்ற எங்களுடைய தங்கையை உள்ளே இந்த பிள்ளைப்பிறவுக்காக லேபர் ரூமுக்கு நேற்று கொண்டு போயிருந்தார்கள். ஆனால் 8 மணியிலிருந்து மாலை 4 மணிக்கு ஒரு தகவல் வந்தது. அவருக்கு ஏழாம் கணக்கு இப்படி சொல்லியோட வச்சு சொல்லியிருக்காங்க. ஆனால் உள்ள அவங்க அம்மாவையோ ஆரையுமே உள்ள விடையில அது அதற்கு உள்ள விட சொல்லி கேட்டதுக்கு அது உள்ள விடையில அப்போ சொல்லிட்டாங்க. அங்கே அதுக்கு பிறகு சொன்னாங்க அவ பிள்ளை செத்து போயிட்டு தாய் சீரியஸாக இருக்குன்னு. அவரை எங்களுக்கு சந்தேகமாக போயிட்டு அவரை நாங்கள் அதுக்கு பிறகு உள்ளே போய் உழைச்சி பார்த்தா உள்ளே போய் உழைச்சி எல்லாம் உள்ளே போனால் அங்கே சொல்கிறாங்க, அங்கே பார்த்தா அந்த பிள்ளை அப்படியே அப்படி ஒன்றுமே இல்லாமல் அறிவு இல்லாமல் கிடக்கு. ஆனால் மேலே போய் ஏறி அமர்த்தி கொண்டு இருக்காங்க.
அப்போ சொல்கிறாங்க பிள்ளை தங்க தாயை காப்பாற்றுறோம். ஆனால் அந்த தாய் பிள்ளை செத்த உடனே அந்த தாயும் பொதுவாக நாளை கால மணிகளை இறந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த தாயை செத்த தாயை வைத்து 5:30 5:45 மட்டும் வச்சு சுமாராக 1.5 மணி நேரம் அவங்க வைத்தியம் பார்த்தாங்க. அதுதான் எங்களால் ஏற்றுக்கொள்ள ஒரு முடியாத விஷயமாக உள்ளது. அந்த அதுக்கப்புறம் நாங்கள் நீதி கேட்டதுக்கு அவங்க ஒருத்தருமே சரியான பதிலை வழங்கவில்லை. இரவு அந்த அவரோட உடல் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு காலை ஒரு தகவல் வந்தது. இரவு இவர்கள் அந்த டிக்கெட்டை ஒன்றும் கொண்டு செல்லவில்லை, இங்கே தான் இருக்கின்றது. பிறகு காலை ஒரு 9-10 மணியெல்லாம் இங்கே இருந்த டிக்கெட் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது, போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டுள்ளது. அதுக்கான இந்த முடிவு கூட இன்னும் வரவில்லை. இப்பொழுது மக்கள் பலத்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்துடன் அவர் தாய் கூட இப்போ வந்துள்ளார். அவர் இந்தியா வம்சாவளியை சேர்ந்தவர்கள். ஆனால் உங்களை இன்னொரு கதை ஒன்று சொல்கிறார். அவர் இந்தியாவிலே பிள்ளை பெறுவதற்காக வைத்தியங்கள் செய்த அவர் இதுவரை ஒன்றுமே செய்ததில்லை. ஒரு வருடமாக இந்த ஆஸ்பத்திரியிலேயே வந்து கிளினிக்கெல்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் கிளினிக் பார்த்துருக்கேன். அப்படிப்பட்ட நிலையில இருந்த போது இவங்கள் அப்படி சொல்வது ஒரு சரியான செயலில்லை. மக்களும் பாரி ஆர்ப்பாட்டத்தோடு உள்ளார்கள். இவர்கள் இப்பொழுது மேலே ஒரு மீட்டிங் சொல்லி கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனால் யாருமே ஒரு சரியான ஒரு தீர்வை வழங்கவில்லை. ஆனால் எல்லாரும் அதை சமாளிக்கத்தான் பார்க்கிறார்கள்.
நேற்று எங்களுடைய அக்காவை வந்து நாங்கள் டெலிவரிக்காக கொண்டு வந்து சேர்த்துனாங்க. முந்தின நாள் கொண்டு வந்து சேர்த்துனாங்க. நேற்று காலையில் 5 மணிக்கு தான் டெலிவரிக்காக உள்ளே கொண்டு போனவங்க. உள்ளே கொண்டு போயிட்டு பின்னேரம் 3 மணிக்கு தான் 3:15 அக்காவுக்கு டெலிவரி நடந்திருக்கு. டெலிவரி நடந்த இடத்துல பிள்ளை இறந்துட்டு, பிள்ளை இறந்தது கூட எங்களுக்கு சொல்ல இல்லை. அதுக்கு பிறகு அக்காவும் ஒரு குறிப்பிட்ட ஒரு 4, 4:30க்கு பிறகு அக்காவும் இறந்துருக்கிறார். அது சம்பந்தமாகவும் எங்களுக்கு எந்த தகவலும் தரையில்லை. அப்போ நாங்களும் அதை பார்த்து பார்த்து கால நேரம் இருந்தனாங்க. அதற்கு பிறகு எங்களுக்கு ஒரு 6, 6:30 போல வந்து சொல்லுவாங்க, இப்படி பிள்ளை இறந்துட்டேன்னு சொல்லி. பிள்ளை இறந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட அரை மணி நேரம் கழிச்சு சொல்லி சொன்னாங்க, அம்மா மூச்சு திணற இருக்கிறா, அவருக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது பிறகு 7:30க்கு பிறகு சரி திருப்பி வந்து சொல்லுவாங்க, அம்மாவும் இறந்துட்டான்னு சொல்லி. அப்போ நாங்கள் அதுக்கு பிறகு போய் உள்ளே போய் பார்த்தா அங்கே வைத்தியசாலையில் யாருமே இருக்கல. அந்த இறந்து கிடந்தா எங்களோட அக்காவும் பிள்ளையும் அப்படியே தான் இருந்தாங்க இல்லையா. அங்கே எந்த வைத்தியரும் இல்லை. எல்லாரும் நாங்கள் கேட்டோம், யார் பொறுப்புன்னு சொல்ல யாரும் இதுக்கு பொறுப்பு கூறலை. நாங்கள் ஒரு ரெண்டு மணி நேரமாக அதில் இருந்தோம். எந்த இது சம்மந்தமாக யாருமே வரல. நாங்கள் டிரெக்டருக்கு எல்லாருக்கும் கால் பண்ணாங்க. டிரெக்டர் ஃபோனும் வேலை செய்யலை. 2 மணி நேரத்துக்கு பிறகுதான் அதுக்கு சம்மந்தமாக வந்தவங்க எல்லாரும். இது என்னன்னு கேட்க அதுக்கப்புறம் சொன்னாங்க, நாங்கள் இப்படி அதுக்கப்புறம் அதுக்குள்ள police எல்லாம் வந்துட்டாங்க. police எல்லாம் வந்து இப்படி எங்களை எல்லாரையும் உள்ள விட வேணாம்னு சொல்லி அது பிறகு தாங்கள் யாழ்ப்பாணத்துக்காக police இது சாரி போஸ்ட்மார்ட்டம் செய்து நாங்கள் இதுக்குரிய ரிப்போர்ட் தருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னவங்க.
இன்றைய தினம் வனஜா மற்றும் அந்த சிசுவின் மரணம் தொடர்பில் எங்களுடைய மக்கள், மன்னார் மக்கள் ஒன்று திரண்டு வைத்தியசாலையின் முன்னர் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றோம். ஆர்ப்பாட்டத்தில் பலர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இறப்புக்கான நீதி தேட வேண்டும் என்ற போர்வையில் எங்களுடைய மக்கள் ஒன்று திரண்டு வந்திருந்தோம். அதே நேரம் வைத்தியர், அதாவது மாகாண பணிப்பாளர், மத்திய அரசிலிருந்து வந்த செயலாளரினால் நியமிக்கப்பட்ட குழு மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு வந்திருந்தார்கள். அவர்களோடு இறந்த வனஜா அவர்களின் தாய் மற்றும் உறவினர்கள் மற்றும் சட்டத்தரணிகள் ஆகிய நாங்கள் மற்றும் எங்களுடைய பங்கு தந்தையர்கள் பலர் அதில் கலந்து கொண்டிருந்தோம். அப்பொழுது ஏறக்குறைய 2 மணி நேரங்களுக்கு மேல் பல்வேறு வாதங்கள், இந்த விடயங்கள் ஏற்கனவே பல நடவடிக்கைகள், இவ்வாறான பிழைகள் நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே இவை அனைத்தும் நிறுத்தப்பட வேண்டும். இப்பொழுது ஒரு இறப்பு நடைபெற்றிருக்கின்றது. இதற்கான காரணம் அந்த தாய், வனஜா அவர்களின் தாய் நேற்றைய தினம் 5 மணிக்கு இந்த பேஷண்ட், அதாவது மகப்பேற்றுக்காக லேபர் ரூமுக்கு கொண்டு போனவர் கொண்டு போகப்பட்டிருக்கின்றார். பின்னேரம் 3-4 மணி வரையில் அங்கு லேபர் ரூமில் தான் வைத்திருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு கிரிட்டிக்கல் சிச்சுவேஷன். அந்த ஒரு சிசு ஒன்று இறந்திருக்கின்றது என்று சொன்னால் அட்லீஸ்ட் உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஒரு சிசேரியன் பண்ணியாவது அந்த தாயை காப்பாற்றி இருக்க முடியும். ஏன் இந்த அசமந்த போக்கு ஏன் நடைபெற்றது என்ற பல்வேறு பிரச்சனைகள் இந்த வருகை தந்தவர்களோடு எங்களுடைய எல்லோரும் கதைத்திருந்தோம். எங்களுடைய நிலைப்பாடு மன்னர் அரச அதிபர் அவர்களும் இதில் முக்கியமாக பங்கெடுத்திருந்தார். இந்த விடயங்கள் தொடர்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் சொல்லியிருந்த பொழுது இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எழுத்து மூலமாக சில விடயங்களை தருமாறு கூறியிருந்தார்கள். ஆகவே இந்த விசாரணைகள் அனைத்தும் தற்பொழுது மத்திய அரசின் விசாரணை 2 குழுவாக நியமிக்கப்பட்டு நடைபெற்றிருக்கின்றது. அதே நேரம் மாகாண பணிப்பாளர் தன்னுடைய விசாரணையை குழு ஒன்றை நியமித்து 3 நாட்களுக்குள் முடிப்பதாக கூறியிருக்கின்றார், வாக்குறுதி தந்திருக்கின்றார். இந்த விடயங்களின் அடிப்படையில், இந்த இன்குவாரி விசாரணையின் அடிப்படையில் கிடைக்கின்ற அவர்களுடைய சிபாரிசின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட வைத்தியர்கள் அதோடு சம்பந்தப்பட்டவர்களுக்கு உரிய நடவடிக்கையை எடுப்பதற்கு மாகாண பணிப்பாளர் உத்தரவாதம் தந்திருக்கின்றார். அந்த விடயத்தை எழுத்திலும் தந்திருக்கின்றார்.